ஆட்டம் மாவாட்டுற ஆட்டம் டிங் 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 வாடி அப்படியே வாடி வாடா. ஹாய், யார் ஆனா பெண்ணா நீ? நின்னு பேசுங்க வா. ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். ஏய், ஆனா பெண்ணா நீ? கேட்கிறேன்ல, ஆனா பெண்ணா? நின்னு நின்னு பேசு. ஆனா பெண்ணா?
பெண்.
பெண். எப்படி செத்த?
உடம்பு சரியில்லை.
செத்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
தோட்டத்துக்கு வர்றாங்க.
எந்த தோட்டத்துக்கு?
ஐயோ, அவங்க தோட்டத்துக்கு.
அவங்க தோட்டத்துக்கு தான் நீ எப்படி பிடிச்ச?
அது நேரம் வர பிடிச்சிட்டான்.
உன் பேர் என்ன?
என் பேர் செல்வி.
செல்வி. செல்வி ஆத்தா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாத்தா?
ஆ, கல்யாணம் ஆச்சு.
எத்தனை புருஷன் உனக்கு?
ஒரு புருஷன் தான்.
ஒரு புருஷன் தான். நீ என்னடா அப்படி கேட்கிற? ஒரு புருஷன் தான். சரி ரைட்டு. எதுக்காக செத்த செல்வி?
உடம்பு சரியில்லைன்னு.
சரி செத்து, சரி ரைட்டு, உடம்பு சரியில்லாம செத்துட்டிய.
ஆ,
இந்த பிள்ளைய பிடிச்சி எத்தனை வருஷம் ஆச்சு?
இந்த பிள்ளைய பிடிச்சி ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷமா என்ன தொந்தரவு பண்ண?
போக்குவரத்துல இடைஞ்சு பண்ணுனா
என்ன அடைஞ்ச பண்ண?
கூட போனா கூட வந்தான். அவ தோட்டம் தரவுலையும் இடைஞ்சு பண்ணிட்டு இருந்தான்.
என்ன அடைஞ்ச பண்ணன்னு கேட்கிற. இந்த பிள்ளை மேல இருந்து என்ன அடைஞ்ச பண்ண செல்வி நீ?
இந்த பிள்ளை மேலையா தூங்காத அடிச்சான்.
தூங்காம அடிச்ச வேற.
உடம்ப போக்கணும்.
சரி செல்வி, நீ தண்ணி போடுவியா?
ஆஹா.
சார் அப்புறம் ஏன் இந்த பிள்ளை இப்படி ஆட்டுற?
ஆ ஆ
எதுக்கு இப்படி ஆட்டுற? நிலம் இல்லாம குடிச்சவன் தான் இப்படி ஆட்டுவான், நீ குடிப்பியா?
இல்லை,
அப்புறம் ஏன் அப்படி நின்று பேசு? சரி, தூங்க விடாம பண்ணுவ, வேற என்ன பண்ணுவ?
வயிறு வலி.
வயிறு வலி வேற.
ஆமாம், உடம்பு வீணாக்கணும்.
வேற என்ன பண்ணுவ? உடம்பை வீணாக்குன.
ஆ ஆ
வேற வேற என்ன பண்ண?
வேற போகும்போது பாதையெல்லாம் நடந்து அது கூடயே தான் போவான் வருவான் சயனம் அடிச்சுக்கிட்டு.
ஏய், மேலே நச்சா கூடாது.
ஆ
சரி, உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு?
ஆ ஆ
என்ன வேணும்? இந்த புள்ள விட்டு போறதுக்கு உனக்கு என்ன வேணும் செல்வி?
இந்த பிள்ளைய விட்டா.
என்ன வேணும் செல்வி?
ஆ ஆ ஆ
மரியாதை பதில் சொல்லி நல்லா இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கெல்லாம் சிறப்பு தர்ற மாதிரி இருக்கும்.
ஆ
தெம்புக்கு சிறப்பு. என்ன அந்த புள்ள விட்டு போறதுக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன். ஏய், என்ன நாடகம் ஆடிட்டு இருக்கியா?
ம்
என்ன வேணும் உனக்கு? இந்த புள்ள விட்டு போறதுக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன். சிரிப்பா பாரு இங்க அப்பாடி. எத்தனை பேரை கவுத்தி அப்படி சிரிச்சு சிரிச்சு தெரியல இப்போ. என்ன வேணும் உனக்கு செல்வி?
ஆ
இந்த புல்லட்டு போறதுக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன். இந்த புள்ள விட்டு நீ போகணும் உத்தரவு, உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
எனக்கா பூ பட்டு வளையல்.
என்ன பூ வேணும்?
மல்லிகை
மல்லிகைப்பூ எத்தனை முழம்?
ஒரு 4-5 முழம்.
4-5 முழமா? 4 முழமா?
4 முழம் கொடு.
4 முழம் மல்லிகைப்பூ. வேற வேற என்ன வேணும்?
ஆ, அவ்வளோதான்.
வளையல் போட்டு.
வளையல் கண்ணாடி வளையலா ரப்பர் வளையலா?
கண்ணாடி வளையல்.
சரி, கண்ணாடி வளையல். வேற?
மஞ்சள் குங்குமம்.
மஞ்சள் குங்குமம். வேற?
அவ்வளோதான்.
சரி, நாளைக்கு சாயந்தரம் தர்றேன்.
ஆ.
வாங்கிட்டு வந்து பிள்ளை விட்டு போயிடணும். உனக்கு அப்புறம் எத்தனை பேர் இருக்கா அந்த பிள்ளை மேல?
ஆ.
ஆ சரி, நீ ஒதுங்க, அடுத்த ஆள் நான் பார்த்துக்கிறேன். நாளைக்கு தர்றேன் செல்வி உனக்கு. மல்லிகைப்பூ 4 முழம், சந்தனம் குங்குமம், பொட்டா மாவு, பேரழல்வி, பல்விளக்கு பேசலாம் தர்றேன் நாளைக்கு. நீ கேட்டதான் கொடுத்துட்றேன். ஒதுங்கின்னு அடுத்த ஆள் வா. நீ ஒதுங்கி அடுத்த ஆள் வா. நீ ஒதுங்கியா அடுத்த ஆள் வா. அப்படியே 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 வா. அப்படியே மலம் பண்ணலாம். ஓடி வா. வா பட்டுன்னு ஓடி அப்படியே வா அப்படியே. என்னடா எல்லாமே ஒன்னாடி போடுறது ரெண்டாடி போடுறது. யார் ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். ஆனா பெண்ணா? ஆ? இப்போ வந்திருக்க ஆனா பெண்ணான்னு கேட்டேன். இப்போ வந்திருக்க ஆனா பெண்ணா? யார் வந்திருக்கா சொல்லு. யார் வந்திருக்கா? பூனா பூன்னு பேர் இருக்கடா.
இல்லையே.
அட உங்க அப்பா மேங்கலன்னா உன் பங்காளி பேர் அப்படி வர்றாங்க. யார் ஆனா பெண்ணான்னு கேட்டேன். என்னடா ஒத்த பக்கம் முடிச்சு இருக்குது? இப்படி வித்தியாசமா இருந்தா நமக்கு ரசனையா இருக்கும். வா, எவ்வளவு தலையிடாம கீழே விழல பாருங்க. யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா?
பட்டுன்னு சொல்லு.
கொடுக்க வேண்டியதை கொடுத்தா தான் வேலையாகும். யாருப்பா புரிஞ்சாங்காரன்? அடிக்கணும், அடிக்கலாமா? நல்லா அடிக்கலாம்ல. யாரு? ஆனா பெண்ணா?
ஆ.
ஆனா பெண்ணா சொல்லு. ஆனா பெண்ணா?
ஆ.
கேட்கல நின்னு. ஆனா பெண்ணா சொல்லு. ஏய், பேரு பேரு என்ன? ஏறு, பேர் என்ன சொல்லு. உன் பேர் என்ன? ஏய், ஆ, பேர் என்ன?
என் பேரா? என் பேரு
ஆ
எப்பா வலிக்குதுண்ணா, வலிக்குது, வலிக்குது, என்ன வலிக்குதா?
சொல்லு, பேர் என்ன? ஏன் லேட்டா சொல்லு. பேர் என்ன? பேர் என்ன சொல்லு. பேர் என்ன? பேர் என்ன? பேரை சொல்லு. பேர் என்ன சொல்லு. பொண்ணு உன் பேர் என்ன சொல்லு. பேர் என்ன? நாடா மர்றேன்ட்ட சொல்லு. பேர் என்ன சொல்லு. பேர் என்ன? ஏய், பேர் என்ன? யோசிக்காம சொல்லு. யோசிச்சா யார் சம்மதம் சொல்ல? யாருன்னு சொல்லு.
சொல்லிடு.
சொல்லு யாருன்னு.
யாருன்னு சொன்னா
எத்தனை பேர் இந்த மாதிரி ஏமாத்தி வந்திருக்க? இந்த குடியை கெடுத்துட்டு வரல. சொல்லு யாருன்னு
வலிக்குதுண்ணா, வலிக்குது.
சொல்லு. யாருன்னு சொல்லு. யாருன்னு சொல்லு.
எனக்கு ஒன்றும் தெரியல.
ஒன்றும் தெரியலையா? போட்டவனு ஒன்றும் தெரியல, புரியுதா இல்லையா? மரியாதையா யார் வந்து சொல்லிடணும், இல்லாட்டி முதுகு பட்ட உடைஞ்சு போயிடும். எல்லாத்தையும் ஏமாத்துறவங்க ஏமாற்றக்கூடாது, சரியா? சொல்லி யாருன்னு சொல்லு. வா வாடகண்ணே என்ன கொடுங்க, முதுகை கிழிச்சிருவேன். என்ன செய்வேன்? ஜாக்கிரதையா இருந்துக்கணும். கோவம் வந்துச்சு என்ன நடக்கும்னு தெரியாது. பையனல்ல பேசத்தானே கூடாது கூடாது.
வெளியில வர
இது
அம்மா, அவங்கள வெளியில வர வை.
வர வைக்கவா? கணக்கு எலுமிச்சம் கொடு.
எனக்கு தெரியல.
கட்டை உடைஞ்சு வெளியில வா, வெளியில வா. அது எவ்வளவு பெரிய கட்டா இருந்தாலும் பரவாயில்ல, லட்சம் கட்டா இருந்தாலும் பரவாயில்ல, கோடி கட்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கல்லையும் ஆத்தா ஒரு ஒட்டச்சு வெளியில வரணும். அப்படி
போயிட்டம்மா.
இப்ப பாடுற அது வண்டா வளையம்ல. ஆ வா அப்படி வா, வெளில வா, வா அப்படி பட்டுன்னு வா,
சரி, இந்த வாரம்
வா அப்படி உண்மை செய்தியோட வா. இப்ப சொல்லு யாரு நீ? அங்க பார்த்துக்கிட்டே சொல்லு, எங்க அக்கா பார்த்துட்டே சொல்லு. போய் சொன்னா என்னடா சூரத்தால குத்தி போடுவோம், இறக்கி போடும். சொல்லிட்டங்கண்ணே. தர்மம் கொடுக்குறோமா? சொல்லு யாருண்ணே? வெளியாக்கிற சொல்ல வெளியாக்கிட்டேன். அப்போ உண்மையை சொல்லணுமா இல்லையா?
தெரியல.
தெரியாதையா? யார் பா புருஷன்? இங்க வா. எல்லா பக்கமும் இப்படி ஏமாத்திட்டு வருதா? ஆ, பல பேரை பாட்டு வந்துருச்சா? இது செய்வனில் அனுப்பி விட்ருக்காங்க, அதனால இப்படி தான் சொல்லணும், சரியா? மறைச்சு தரேன், போய் உட்காரு.